வணக்கம் மக்களை. தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு திராவிட தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதியை தமிழ் செம்மொழி நாளாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்ததை தொடர்ந்து சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை தவிர்த்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் பயிற்று மொழியாக இருந்த தமிழை பாடமொழியாக மாற்றி, பிறகு பாடமொழியாக இருந்த தமிழை விருப்ப பாடமாக மாற்றி, இப்ப உள்ள இளைய தலைமுறைக்கு தாய்மொழி தமிழை படிக்க தெரியாமல் தமிழோடு ஆங்கிலம் கலந்து பேசக்கூடிய நிலையை உருவாக்கி தமிழை அழித்த பெருமை கலைஞரை சேரும். தமிழ் குடிகளின் குடிப்பெயரை நீக்கி தமிழ்நாட்டில் யார் தமிழர் என்ற கேள்வியை கேட்க வைத்த பெருமை கலைஞரை சேரும். தமிழ்நாடு அரசு பேருந்தில் இருந்த தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கியதும் தமிழ்நாட்டில் உள்ள சிறிய கடை முதல் பெரிய வணிக வளாகம் வரை விளம்பர பலகையில் தமிழ் இல்லாமல் அளித்த பெருமை கலைஞரை சேரும். இதனால் தமிழை சாகடித்தவரின் பிறந்த நாளாகத்தான் கொண்டாடப்பட வேண்டும் என்று சீமான் காட்டமாக சாடியிருக்காருங்க. சீமான் அவர்களின் கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.